திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. படைத்தல் என்ற தலைப்பில் திருமூல தேவநாயனார் சொல்லிய பாடல் சில பார்க்கலாம். ஆகின்ற தன்மையில் அக்கனி கொன்றையன் வேகின்ற செம்பொனின் மேலணி மேனியன் போன்ற ஜீவன் புகுந்து உடலாய் உளன் ஆன்ற தன்மை செய் ஆண்ட கையானே. இந்த உயிர்க்கு உயிராகவும் உடலாகவும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பாடல். படைத்தல் தொழிலை செய்யும் பொழுது அவன் எப்படி இருக்கான் அப்படின்னா, அக்கனி அப்படின்னா எலும்பு மாலையை அணியாக போட்டிருக்கான். கொன்றை பூ மாலை, கொன்றையன் கொன்றை பூ மாலையை இதையும் அவன் அணிந்திருக்கான். அவனுடைய மேனி எப்படி இருக்கான்? வேகின்ற செம்பொனின் மேலணி மேனியன் அப்படின்னா உருக்கி ஓடவிடப்பட்ட அந்த செம்பொன்னை காட்டிலும் மேலாக செம்பொன் மேனியாக இருக்கான். அப்படி இருக்கக்கூடியவன் இந்த பிரபஞ்சத்தை உண்டாக்கணும்னு அப்படின்னு நினைக்கக்கூடியவனாக இருந்தாலும் ஒடுக்கக்கூடிய அந்த உயிர்களை ஒடுங்குகிற உயிர்கள் அனைத்துக்கும் உடலுமாக இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். படைக்கணும்னு அப்படின்னு திருவருள் குறிப்போட பிரம்மநாதியர்கள் அவங்கன்னா பிரம்மன் திருமல் முதலியவர்களுக்கு இறைவன் திருவருள் நோக்கம் செய்யும் பொழுது அவங்க தத்தம் தொழிலை செய்கிறாங்க. உடலாய் இருக்கிறான் அப்படின்னா எல்லாம் ஒடுங்கும்போது, அதாவது முற்றழிப்பு நடக்கும் பொழுது மாயையில் இருந்து தோன்றிய இந்த உலகம் அனைத்தும் மாயைக்குள்ளே ஒடுங்க, மாயையானது சிற்சக்தியில் ஒடுங்க, அந்த சக்தியானவள் இறைவனுக்குள்ளே ஒடுங்கிடுவா. அப்போ இந்த எல்லாமே அவனுக்கு உடம்பா, எல்லாத்துக்கும் அவன் உடம்பா இருக்கான் அப்படிங்கிறத இந்த பாடல் சொல்லுது. இதை உண்மை விளக்க பாடலும் அழிப்பு இளைப்பாற்றல் ஆக்கம் அவரவர் கண்மம் எல்லாம் கழித்திடல் நுகரச் செய்தல் காப்பது கண்ம ஒப்பில் தெளித்திடல் மலங்களெல்லாம் மறைப்பு அருள் செய்தி தானும் பழிப்பொழி பந்தம் வீடு பார்த்திடின் அருளே எல்லாம் அப்படின்னு இறைவன் செய்கிற ஐந்தொழில்களுமே அருள் செயல்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. அடுத்த பாடல் திருச்சிற்றம்பலம். ஒருவன் ஒருத்தி விளையாடல் உற்றார் இருவர் விளையாட்டும் எல்லாம் விளைக்கும் பருவங்கள் தோறும் பயன்பளவான திரு ஒன்றிற் செய்கை செகமுற்று மாமே.
இந்த உலகத்தை படைக்கும் பொழுது இறைவன் இந்த மாயையை கொண்டு படைக்கிறான் அப்படிங்கிறத சொல்லுது. சிவமும் சக்தியும் விளையாட்டு எல்லாத்தையும் படைக்கும் அப்படின்னா, இந்த படைக்கிறதனுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, உயிர்கள் வீடு பேறு அடைய செய்வதற்காகவே இறைவன் இந்த படைப்பு தொழிலை செய்கிற. அதாவது எல்லா தொழிலுமே ஐந்தொழிலுமே இந்த உயிர்கள் கடைசியில் வீடு பேறு அடையணும் அப்படிங்கிறக்காக தான். திரு ஒன்றின் ஜெகம் செய்கை முற்றும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி அப்படின்னு சொல்லி நம்ம திருவெம்பாவையில் சொல்லியிருக்காரு. அது மாதிரி இறைவன் உலகத்தை நடத்துறது விளையாட்டு என்றும், ஐயா நீ ஆடும் ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் அப்படின்னு சொல்கிறார் மணிவாசக பெருமான். இப்படி அவனது செயல்கள் எல்லாமே உயிர்களை உய்விப்பதற்காக நடக்கக்கூடிய செயல்களாகும். போகமும் திருவும் புணர்ப்பானே அப்படின்னு சொல்லி நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறாரு. போகம் உயிர்களுக்கு எல்லா போகத்தையும் கொடுக்கக்கூடியவனும், திரு என்பது வீடு பேறு, அந்த வீடு பேரை அருளக்கூடியவனும் இறைவன் சிவபெருமான் மட்டும்தான். உயிர்கள் வீடு பேறு பெற்ற பின்பும் கூட அந்த இன்பத்தை நுகரணும்னா அதுவும் இறைவனோட அருட்செயலால் தான் நடக்கும். இன்பம் கொடுத்தல் இறை அப்படின்னு சொல்லி நம்ம உண்மை விளக்கம் சொல்லுது. முக்திதனின் மூன்று முதலும் மொழியக்கேள் சுத்த அனுபோகத்தை துய்த்தல் அணு மெத்தவே இன்பம் கொடுத்தல் இறை இத்தை விளைவித்தல் மலம் அப்படிங்குது. பரமுக்தியில் முப்பொருளும் இருக்கக்கூடிய நிலை, தூய பேரின்பத்தை நுகர்ந்து கொண்டு இருக்கக்கூடியது உயிர். அந்த இன்பத்தை இடையீறின்றி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவன் இறைவன். அப்பேரின்பத்தை விளைவிப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடியது மலம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. திருச்சிற்றம்பலம்.